பிசாசு தனக்கு கொஞ்ச காலம் உண்டு என்று நினைத்து நிறைய பிள்ளைகளை எதுல விழத்தள்ளுறான் அப்படின்னு சொன்னா, இந்த செல்போன் மூலமாய், டிவி மூலமாய், இன்டர்நெட் மூலமாய் தவறான ஒரு காரியத்தை கண்களுக்கு முன்பாய் காண்பித்து அதுலேயே அவங்கள டிராவல் பண்ண வச்சு வேற எல்லாத்தையுமே மறக்க பண்ணி அவங்க வாழ்க்கையை முடிச்சு போடுறாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் கூட கிட்டத்தட்ட ஒரு 3-4 பிள்ளைங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்க, ஒரே ஒரு கேம்னால. அந்த கேமை வந்து பார்த்து அதன்படி வேற எதுலேயுமே சிந்தையை காமிக்காம அதுலேயே அடிக்ட் ஆகி இன்றைக்கு கூட அப்படிதான் நிறைய கேம்ஸ் வந்து பிள்ளைங்க அடிமையாக இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் கேம் விளையாண்டுட்டே இருப்பாங்க. இது வந்து மரணம் வரைக்கும் அவங்கள கொண்டு போய் நிறுத்துது. தான் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நல்ல மதிப்புக்குரிய ஒரு நபரை வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அப்போ நியூஸ் அந்த சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் தெரிய வந்துச்சு. சரி, வேற யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேராக சேர்ந்து ஒரு மிகவும் முக்கியமான பர்சன் அவங்கள வெளியே கொண்டு, நம்ம வெளியே பப்ளிசிட்டியே பண்ண முடியாது அந்த மாதிரி. சரி, 2-3 பேராக போய் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அப்படியே அப்படி போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்காரங்களே அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. ரொம்ப நம்பிக்கைக்குரிய பர்சன், எல்லாருக்கும் முன்பாக நல்ல பேரோட இருக்கிற ஒரு மனுஷன், ஒரு சின்ன மிஸ்ஸு கண்களினால அவர் செய்த பாவம். அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், அவருடைய கால்கள் பலன் இல்லாமல் இருக்குது. அந்த காலில் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக ஒருத்தங்க வர்றாங்க. அவருக்கு குடும்பம், பிள்ளைகள், ஊழியம், எதிர்காலம் எல்லாமே இருக்குது, காலேஜு எல்லாமே இருக்குது. அந்த கண்ணில் உள்ள ஒரு தேவையற்ற ஒரு அட்ராக்ஷன் அவரை கொண்டு வந்து எங்கே நிறுத்திச்சுன்னா காவல்துறையில் கொண்டு வந்து நிறுத்திச்சு. ஐயோ, பயங்கரமான ஒரு அவமானம். எல்லாரும் அவரிடத்துல கேட்குறாங்க, ஐயா உங்கள் மனைவி உங்களுக்கு கண்ணுக்கு தெரில, உங்கள் பிள்ளைங்க 2 பேரும் உங்கள் கண்ணுக்கு தெரில, உங்கள் முன்பாக இருக்கிறது இவ்வளோ பெரிய பொறுப்பு கண்ணுக்கு தெரில. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு இவங்க மட்டும் போதுன்றாரு. எனக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாத்தையுமே மறைச்சிருச்சு. அவருடைய கண்ணனுடைய அந்த அட்ராக்ஷன் வந்து ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையுமே தூக்கி போட்டாருங்க, எல்லாத்தையுமே தூக்கி போட்டார். எனக்கு அப்படியே அப்படியே ஆச்சரியமா இருந்துச்சு, அப்படியே நெஞ்செல்லாம் வெடிக்கிறது மாதிரி இருந்துச்சு. என்ன சுயநினைவோட தான் பேசுறீங்களா, சுயநினைவோட தான் பேசுறீங்களா? மிஸ்டேக் பண்றீங்க பிரதர், நீங்க மிஸ்டேக் பண்றீங்க. எனக்கு யாரும் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம். இத்தனை வருஷம் பாடுபட்டு கட்டுன குடும்பம், இதுக்காக எத்தனை பிரயாசம் எடுத்திருப்பீங்க, எனக்கு எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டார். அந்த பர்சனை கூப்பிட்டுட்டு 6 மாசம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவருடைய கண்ணுடைய அட்ராக்ஷன் அவர் நிற்கலை. இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளுவார் இல்லை. அவங்க அம்மா வந்து அப்படி அப்பாவை எப்படியாவது கூப்பிட்டுறலாம் பரவாயில்ல அப்படின்றாங்க. பிள்ளைங்க வேண்டவே வேண்டாம், நீங்கள் வேணா போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. பிள்ளைகளையும் விட முடியாமல் அப்பாவையும் விட முடியாமல் தவிக்கிறாங்க. இது எல்லாம் எதில் மிஸ் ஆனது அப்படின்னு சொன்னால் கண்ணில் தவறுறது தாங்க. கண்ணில் தவறுறதற்கு வயசெல்லாம் இல்லைங்க. சின்ன வயசு பெரிய வயசுன்னெல்லாம் இல்லை. கண்ணு கண்ணு தான். கண்ணுக்கு சின்ன வயசுன்னு தெரியாது, பெரிய வயசுன்னு தெரியாது. எத்தனை வயதானாலும் ஒரு மனுஷனை கண்களினால விழ வைக்கிறதற்கு பிசாசு முயற்சி எடுத்துட்டு தான் இருப்பான். ஆனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் முழு சரீரத்திற்கும் மெயினான இடம், முக்கியமான இடம் எங்க அப்படின்னா கண்ணு தாங்க. உன் கண்ணு சுத்தமானா, உங்க கண்ணு சுத்தமா இருந்தா பைபிள் சொல்லுது, உங்க இருதயம் முழுதும் உங்க சரீரம் முழுவதும் எப்படி இருக்குமாமா? கிளியரா இருக்கும். ஆனா உன் கண்ணு கெட்டதா இருந்துச்சுன்னா உங்க சரீரம் முழுக்க, கண்ணானது சரீரத்தின் விளக்காய். எல்லாரும் சொல்லுங்க, கண்ணானது. உன் கண்ணை தொட்டு சொல்லுங்க, இந்த கண்ணு தான் உங்க சரீரத்தினுடைய விளக்கு. இந்த கண்ணு தான் சரீரத்தினுடைய. கெட்டு போற வாலிப தம்பியை கர்த்தர் கொண்டு வர மாட்டாரா? இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் இப்படி சொல்லலாம், பாஸ்டர் இந்த வார்த்தையெல்லாம் என் பிள்ளைக்கு தான்ப்பா, என் பையனுக்கு தான், என் பொண்ணுக்கு தான். அவன் கண்ணு பார்த்ததையே அனுபவிக்கணும்னு நினைக்கிறான், வேணும்னு நினைக்கிறான். அவன் கண்ணு பார்த்ததை அவன் விடுறதில்லை. அவன் ஒத்த கால நிக்கிறான், இல்ல நான் மாற மாட்டேன்னு சொல்றேன். அவனுக்கு வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியல. சத்துரு அவங்க கண்களினால அவனை பிடிக்க வச்சுட்டான். இன்னைக்கு அவன் கண்ணுக்கு முன்னாடி அட்ராக்ஷனா தெரியுது, ஆனா நாளைக்கு அதனுடைய விளைவை அவன் புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனா நான் நம்புறேன், இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல அப்படியே அவர்களுக்காக திறப்புல நிற்போம். அவங்க கணவனாருக்காக திறப்புல நில்லுங்க, மனைவிக்காக திறப்புல நில்லுங்க. கைகளை மேல உயர்த்தி, இயேசுவே எங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் இந்த மாதிரி இந்த பாவத்திற்கு காப்பாற்றுங்கன்னு சொல்லுங்க. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கேட்பார். கர்த்தர் கேட்கிற ஆண்டவர், ஆண்டவர் கேட்கிறவர். என் கணவனார் இப்படிப்பட்ட ஒரு பொல்லாத காரியத்துல சிக்கி இருக்கிறாரே, என் மனைவி இப்படிப்பட்ட காரியத்துல சிக்கி இருக்கிறாங்களே, ஐயா என் பிள்ளை இப்படி காரியத்துல சிக்கி இருக்கிறாங்களே, இப்பொழுது இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே நான் ஜெபிக்கிறேன், தேவரீர் எங்களுக்கு இரக்கம் செய்ய வாரும்.
சோத்திரம், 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 சோத்திரம். எங்கள் கண்களை தூய்மையாக்கும் அப்பா. எங்களுடைய கண்களை காத்து கொள்ளும் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகளுடைய கண்களை காத்து கொள்ளும் ஆண்டவரே. காத்து கொள்ளும் ஆண்டவரே, காத்து கொள்ளும், காத்து கொள்ளும். கண்கள் உம்மை பார்க்கணும் ஆண்டவரே. சோத்திரம். அந்த மகனை அதுல இருந்து திருப்பி கொண்டு வாங்கப்பா. அந்த மகளை அதுல இருந்து திருப்பி கொண்டு வாங்கப்பா. சொல்லுங்க. அந்த கணவனார் அதுல இருந்து திருப்பி கொண்டு வாங்க. அந்த மனைவி அதுல இருந்து திருப்பி கொண்டு வாங்க. அந்த நபர்கள் அதுல இருந்து திருப்பி கொண்டு வாங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தில் அந்த அற்புதம் நடக்கட்டும். அந்த பிள்ளை எவ்வளவு தூரம் போனாலும் அவன் கண்ணுக்கு தெரிகிறது ஒரு அசுத்தம். அந்த கண்ணுல இருக்கிற அந்த பார்வை அவனை அழிச்சிருன்றத கர்த்தர் இப்ப கற்றுக் கொடுங்கப்பா. அவங்க கண்கள் திறக்கட்டும் ஆண்டவரே. அவங்க கண்கள் திறக்கட்டும். உடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. என்னை ஆளுகை செய்கிறவர், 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 என்னை ஆளுகை செய்கிறவர். ஓ, என் பலனும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, உமதாவியால் தான் ஆகணும் தேவா. பலனும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, உமதாவியால் தான் ஆகணும் தேவா. ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் மிகவும் நல்லவர். கிருபை என்றும் உள்ளது. இந்த தரிசனத்துல கர்த்தருடைய கரம் இருக்குதுன்னு நாங்க நம்புறோம். அதற்கான ஆட்களை கர்த்தர் எழுப்பி தரும்படியாய், தேவைகள் சந்திக்கப்படும்படியாய், இந்த பட்டணத்துல மகா பெரிய ஒரு தேவாலயம் எழும்பி அந்த தேவாலயத்திலே புறப்படுகிற நதி இந்த பட்டணத்தை மட்டுமல்ல, இந்த தேசத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே சென்றடைவதற்கு ஆண்டவர் நம்மை நம்பும்படியாய் எல்லாரும் ஏசப்பாவை பார்த்து, ஆண்டவரே எங்களை நம்புவீராக ராஜா. இந்த திட்டத்துல கரங்களை வச்சிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. கொடுக்கிறவர்களை ஆசீர்வதிங்கப்பா. பொருத்தனை எடுத்தவங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. மனதார உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உங்க மகிமை தாங்கி நடத்தட்டும். ஹல்லேலூயா.